ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பௌர்ணமி தினத்தன்று உனக்காக அப்பா தரும் வாக்கை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. என்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்தது உனக்கு நடக்கப் போகின்றது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது. இன்றே உன்னுடைய மிக பெரிய முக்கியமான ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் நான் அனைத்திற்கும் ஆசை மட்டுமே படுகின்றேன். ஆனால் இதுவரை ஒரு ஆசை கூட நிறைவேறவில்லை. அனைத்தும் நிராசையாகிக் கொண்டே இருக்கின்றது. நான் பேராசையும் படவில்லை என்று ஏக்கத்தோடு நீ என்னிடம் வேண்டினாயல்லவா? உன்னுடைய ஏக்கங்களை போக்கவே உன் அப்பா நான் வந்துள்ளேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய ஆசை இன்றே நிறைவேறும். நீ படும் வேதனைகளை நான் எப்படி தங்கமே பார்க்காமல் இருப்பேன்? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு ஓடிப்போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய் தங்கமே. முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. உன்னை தாண்டி நீ அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது. எதை செய்தாலும் உன்னுடைய சக்திக்கு உட்பட்டு செய். யாரும் மனதை காயப்படுத்தக்கூடாது என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் நீ பார்த்து கொண்டேயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த ஒரு வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே தங்கமே. நீ நிச்சயமாக நன்றாக இருப்பாய். எல்லா செல்வ வளங்களையும் பெற்று உன்னுடைய எதிர்காலம் நல்ல வளமான வசந்தமாய் இருக்கும். என் பரிபூரண அருளும் ஆசியும் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிராசையாக ஆகாமல் நிறைவேறப் போகின்றது. கனவாகவே போய்விடுமோ என்று நினைத்த விஷயம் கூட இப்பொழுது நனவாக போகின்றது. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.